அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி.
இந்த அபிஷேகங்கள்லாம் ஆராதனை ஸ்லோகங்கள் இதெல்லாம் எதுக்கு வச்சிருக்குது அப்படின்னா, இந்த ஸ்லோகங்கள் அத்தனையும் நீ சொல்லி பழகும்போது உன் மனம் ஒருநிலைப்படும். ஒருநிலைப்பட்டால்தான் தெய்வத்தினுடைய நிலைக்கு நீ எட்ட முடியும். மனம் ஒருநிலைப்படாத தெய்வ நிலை எட்ட முடியாது. அதனால் சொல்கிறார், ரொம்ப அழகாக சொல்லுவார் பட்டினத்தார். அட்டாங்க யோகமும் ஆதாரம் மாறும் அவித்தை ஐந்தும் விட்டேறி போன வெளிதனிலே வியப்பொன்று கண்டேன். வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்னை விழுங்கியதுன்னாரு. எப்பா அட்டாங்க யோகம் பண்ணுறேன், சுதிஷ்டானம் மணிப்பூரகம் அநாகதம் விசுத்தி ஆக்ஞை அப்படி 6 ஆதாரங்களையும் பண்ணுறேன். சரி, இதனால் கடவுளை பார்க்க முடியாது? பார்க்க முடியாதுப்பா. பார்க்க முடியாது. இதெல்லாம் ஏன்பா பண்ணணும் நான் அப்படின்னா, இத்தனையும் உன் மனம் நிற்கிறதுக்காக பண்ணுறடா. உன் மனம் நின்று போச்சுன்னா கடவுளை பார்க்கலாம், மனம் நிற்காத வரையும் கடவுளை பார்க்க முடியாது. அப்போ மனத்தினுடைய நிலை என்ன? செயலத்த நிலை. மனம் செயல் புரியக்கூடாது. திண்ணை மேலே ஒருத்தன் உட்காந்துருப்பான், என்னப்பா பண்ணால் சும்மா இருக்கிறேன்மா. சும்மா இருந்தால் அமெரிக்காவை யோசித்துக்கு நிற்பான். சும்மா இருக்க தான் முடியாது மனுஷனால். எதையாவது ஒன்று நினச்சி நிற்பான், எதையாவது ஒன்று செய்து நிற்பான், ஏதாவது ஒரு செயலில் இருந்துக்கினே இருப்பான் மனுஷன். சும்மா இருக்க மட்டும் முடியவே முடியாது. சும்மா இருக்க முடிஞ்சு போச்சுன்னா அவனே ஞானி, அவனே மகான், அவனே கடவுள். ஏன்னா இந்த மனத்தினுடைய கூறு அப்படி இல்லையா? அது மறைமுகமாக இருக்குது. சித்தம், புத்தி, அகங்காரம், மனம் அந்த காரணமாக மறைஞ்சிக்கின்னு இருந்து நம்மளை ஏக்கிக்கின்னு இருக்குது. இந்த மனத்தினுடைய நிலை என்ன அப்படின்னா, ஆன்மாவுனுடைய குழந்தை அந்த மனம். அப்போ இந்த மனத்தினுடைய செயல் எப்போ போவோம் அப்படின்னா, இந்த மனம் போய் ஆன்மாவில் சேர்ந்தால் மனத்தினுடைய செயல் போச்சு. அப்போ ஆன்மாவினுடைய செயல் வரும். ஆன்மாவினுடைய செயலினுடைய நிலை என்ன அப்படின்னா தெய்வ நிலை.
மனித நிலையில் மனுஷனுக்கு மனசு இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு மனசு. ஒரு புலி செத்து போச்சுன்னா புலி செத்து போச்சு, மாடு செத்து போச்சுன்னா மாடு செத்து போச்சு, ஆடு செத்து போச்சுன்னா ஆடு செத்து போச்சு, மனுஷன் செத்து போனால் என்ன செத்து போச்சு? பணம் ஆயிடுச்சு, பேரே மாறி போச்சு உனக்கு. இதில் என்னடா ஆட்டங்குது? எதை கண்ட? எது உன் கூட வரப்போகுது? வாய்ப்புகள் உனக்கு நல்லது செய்ய கிடைச்சிக்குது. 1000 பேருக்கு நன்மையை செய், புண்ணியத்தை தேடிக்கோ. ஆனால் வாய்ப்பு கிடைச்சதுதான் அகங்காரத்தில் அழியாது. அது உன் ஜென்மம், உன் வம்சத்துக்கே பாதிக்கும். அது உன்னை மட்டும் பாதிக்காது. அதுக்கு தான் சொன்ன மாதா செய்தது மக்களுக்குன்னா, நீ என்ன செய்தோ உன் வம்சத்துக்கே வந்துடும். நீ செய்கிற தர்மம் உனக்கு கிடையாது, உன் பிள்ளைங்களுக்கு. அதனால் மாதா செய்தது மக்களுக்கு.
இச்சாசக்தின்றது ஆசை, கிரியாசக்தின்றது உற்பத்தி, ஞான சக்தின்றது இது ரெண்டுத்தையும் கடந்து ஞானத்துக்கு போயிடணும். இது ரெண்டுமே இங்கே தான் உதவும், மேலே போகாதுன்றதுக்காக ஞான சக்தின்றது மேலே போகிறதுக்காக உதவும். அதனால் இந்த ரெண்டுத்தையும் கடந்து ஞான சக்திக்கு போயிடணும். அதுக்கு தான் இவர் வந்து ஒரு அழகான ஔவையாரே வந்து பாடுவார். ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியம் இல்லை உயிர்க்குன்னு உயிர்க்கான ஊதியத்தை பற்றி சொல்லுவார். இன்னொன்று என்னன்னா, நீங்கள் வந்து சம்பாதிக்கிறது நல்லபடியாக சம்பாதிக்கணும். இம்மூன்றும் விட்டதே பேரின்பம். அதாவது பணத்தை சேர்க்கறது, நெறிப்பட இருந்து பணத்தை சேர்க்கறதுக்கு சொல்லுவார் ஔவையார் ஒரு பாடலில். நெறிப்பட வாழ்ந்து பணத்தை சேர்க்கணும். ரெண்டாவது, மனைவி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உறவு மேற்கொள்ளணும். இது ரெண்டு. இது ரெண்டுத்தையும் நீ அனுபவிக்கிறது தான் இன்பம். இந்த ரெண்டு இன்பத்தையும் விட்டு போனேன்னா அப்போ மூணாவது இன்பம், அதுதான் பேரின்பம்னார். அதுதான் இறைவன் அடையக்கூடிய இன்பம்னார். ஆமாம், அந்த மாதிரி இன்பத்தை இது ரெண்டுத்தையும் அடையாமல் அதுக்கு போக முடியாது. அதையும் சொன்ன. அதனால தான் இதை வச்சாங்க. இந்த இன்பத்தை வச்சதுக்கே இதுதான் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்றது இந்த மூணும் தான். பணத்தை அடையிறதுக்கும் மனைவியோட இன்பமாக இருக்கிறதுக்கும் இந்த ரெண்டுத்தையும் கடந்ததுக்கப்புறம் மூணாவதாக ஒன்று இருக்குன்னு இறைவனை போய் அடையிறதுக்கும் இந்த மூணு சக்தியை பயன்படுத்தினாங்க. இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இறைவனை அடையிறது ஞானசக்தி. இச்சாசக்தின்றது முதல் சொன்னது பணம், போகம், இதெல்லாம் வந்து இச்சாசக்தி. கிரியாசக்தின்றது நீ உருவாக்குனது இங்கே. இது எல்லாத்தையும் கடந்தாதான் இறைவன் கிட்ட போய் இது ரெண்டுத்தையும் இந்த இவ இரண்டையும் விட்டு எய்குவதே பேரின்பம்னாரு. இதை எய்குவதுன்னா நீ மேலே ஏறி போகிறது. இது ரெண்டுத்தையும் விட்டு மேலே போனாதான் பேரின்பம்னார். இங்கே இருக்கிற வரைக்கும் சிற்றின்பம். இது ஏன் இப்படி வச்சாங்க அப்படின்னா, இந்த மாயை இருக்க அது வந்து இந்த சிற்றின்பத்திலேயே நம்மளை உழல விட்டு செத்து பிறந்து செத்து பிறந்து பண்ணிக்கிட்டு இருக்குது. அப்போ இதை கடக்கிறதுக்கு என்ன வழின்னா, இதை ரெண்டுத்தையும் விட்டு போகிறதுக்கு ஞானாசக்தின்னு ஒரு சக்தியை கொண்டு வந்து அது மூலியமா இதை கடந்து போப்பா அப்படின்னு சொல்கிறதுக்காக ஞானசக்தியை கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் இறைவனின் பெருங்கருணை பேராற்றல். அது இல்லைன்னா, ஞானசக்தி இல்லைன்னா நம்ம கடைசி வரைக்கும் இந்த பிறவிலிருந்து விடுபடவே முடியாது. விடுபடுறதுக்காக தான் இந்த சக்தியை இறைவன் நமக்கு கொடுத்துருக்கார். இந்த ஞானசக்தி எப்படியாவது பிடிச்சிக்கிட்டு மேலே போயிடணும்னு இதை தான் நம்ம ஐயா வந்து பாடமாக நமக்கு எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இப்போ பாடம் பண்ணும்போது தியான நேரத்தை எப்படி சாமி அதிகரிக்கிறது?
தியான
பாடம் பண்ணும்போது தியான நேரத்தை அதிகரிக்கணும்னா என்ன செய்யணும்?
அது வைராக்கியம் தான் சாமி. உன் மனசில் இருக்கக்கூடிய வைராக்கியம்தான். அதாவது இங்கே இப்போ எல்லாரும் இங்கே பிறக்கிறாங்க, வளர்ந்தாங்க, வாழ்ந்தாங்க, நல்லா சந்தோஷமாக வாழ்ந்தாங்க, பணம் பொருள் புகழ் எல்லாம் சேர்த்துட்டாங்க. ஆனால் என்ன பண்ணாங்க? எல்லாம் சேர்த்துட்டு என்ன பண்ண, கடைசி எல்லாத்தையும் போட்டுட்டு தான் போனாங்க. கொண்டு போக முடியல. அவன் செய்த பாவ புண்ணியத்தை தவிர வேறு எதையும் கொண்டு போக முடியல. அப்போ இவ்வளோ உழைச்சி இவ்வளோ சம்பாரிச்சு பல கோடிகள் சொத்து சேர்த்து 2 பொண்டாட்டி 4 வீடு எல்லாம் வச்சு கூட கடைசியாக எல்லாத்தையுமே இங்கே போட்டுட்டு போகிற மாதிரி நிலைமை ஆகிப்போச்சே. அப்போ இதுக்கு என்னதான் வழி? இதுக்கு வேறு மாற்று வழி இல்லையா? அப்போது கண்டுபிடிச்சின்னாமா இதுக்கு மாற்று வழி தாண்டா ஞானம்னா. இந்த ஞானத்துக்கு வந்துட்டீங்கன்னா இது எல்லாத்தையும் நீ அங்கே அனுபவிச்சுக்கலாம், அங்கே அனுபவிச்சுக்கலாம். இது எல்லாமே உனக்கு அங்கே இருக்குது, நீ அங்கே அனுபவிக்கலாம். தேவையான இன்பம் நீ என்ன நினைக்கிறியோ அந்த இன்பத்தை நீ அங்கேயே அனுபவிக்கலாம் அப்படின்னாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க சிற்றின்பத்தை மட்டுமே பிடிச்சி இங்கே வாழ்ந்தாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, இந்த மாயையோட பிடியில் நம்ம இருக்கிறோன்றதுக்காக தான். இதில் இந்த திருமூலரை ஒரு அழகான பாடலை சொல்லுவார். இட்டான் அறிந்திலன் ஏற்றவள் கண்டிலன் அப்படின்னுவார். இட்டான் அறிந்திலன் ஏற்றவர் கண்டிலன் பட்டாங்கு சொல்லும் பரமணம் அங்குலன். அவனுக்கு தெரியும் விஷயம், ஆனால் அவனும் அங்கே தான் இருக்கிறான். பட்டாங்கு சொல்லும் பரமணம் அங்குலன் கெட்டேன் என்னே இம்மாயையின் கீழ்மையேன்னுவார். ஆனால் அவன் இருந்தும் கூட எனக்கு எதையும் சொல்லலை அப்படின்னுவார். இந்த பாடல் என்னன்னா, இட்டான் அறிந்திலன், அதாவது மனைவியை கருவடைய, அதாவது வந்து கருக்கொள்ள வைக்கக்கூடிய ஆற்றல் கணவனுக்கு இருக்கு. அவன் இட்டான் அதை அறிந்திலன். இட்டான் அறிந்திலன், அவன் இந்த கருவை கொடுக்கும்போது அது ஆனா பெண்ணா அவனுக்கே தெரியாது. ஆனால் கருவை மனைவிக்கே கொடுத்தாச்சு.
ஏற்றவள் கண்டிலன். அதை வாங்கினா உள்வாங்கினாங்கல்ல மனைவி, அவங்களுக்கு தெரியுமா இது என்ன குழந்தை என்ன கரு? அவங்களுக்கும் தெரியாது. இட்டான் அறிந்திலன் ஏற்றவள் கண்டிலன். பட்டாங்கு சொல்லும் பரமனும் அங்குளன். அந்த எல்லாத்துக்கும் மேலே இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, மூணாவது சக்தியா இறைவன், அவனும் அங்கே தான் இருக்கிறான். ஆனால் அவனும் உனக்கு சொல்ல மாட்டான். பட்டாங்கு சொல்லும் பரமனும் அங்குலன், அவனும் உனக்கு சொல்ல மாட்டான். கெட்டேன் என்னே இம்மாயையின் கீழ்.
அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி. ஆகாமியத்தை உணர வைத்த குருவே போற்றி. இன்ப துன்பம் நாட்டம் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.